தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரெண்டு மாசம் பிற்படுத்தினாருன்னு சொன்னா பிற்படுத்தின தப்பு கிடைக்கும். ரமலான் மாசம் தானே ஜக்காத்துடைய மாசம், இன்னும் ரெண்டு மாசம் தானே, பிற்படுத்தக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? முற்படுத்தி கொடுக்கலாம், அட்வான்ஸ்டா கொடுக்கலாம். கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை என்ன செய்யலாம்? முன்னாலேயே கொடுக்கலாம். ரஜப மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு ரம்ஜான் வருது, அடுத்த வருஷம் கொடுக்க வேண்டிய அந்த ஜக்காத்தை நான் இப்பவே கணக்கு போட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் ஜக்காத்து கொடுக்குறேன் என்று சொல்லி என்ன செய்யறாரு? ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா என்ற விகிதத்தில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்து கொடுக்குறாரு. அடுத்த நோன்பு வருது, ஜக்காத்து கொடுக்கணுமா? அவர் அந்த நோம்புலேயே கொடுத்துட்டாரு. அடுத்த நோன்பு வரும்போது இருந்தால் கொடுக்கணும். இப்படித்தான். அப்போ ஜக்காத் ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிட்டா அந்த நேரத்தில் நோன்பு வர்றதுக்கு ஒரு மாசம் இருந்தாலும் ரெண்டு மாசம் இருந்தாலும் அதுக்கு முன்னாலேயே ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். அப்ப கொடுக்கப்படக்கூடிய பொருள் சார்ந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும், செய்யக்கூடிய தொழுகை போன்ற உடல் சார்ந்த வணக்கமாக இருந்தாலும், எந்த வணக்கமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இஹ்லாஸ் என்பது இருக்க வேண்டும். நோன்பு காலத்தில் நிறைய நன்மை செய்வோம். அந்த நன்மை பிறருக்கென்று செய்யக்கூடாது, அல்லாஹ் ஒருவனுக்கென்று செய்ய வேண்டும். அருமையான பெருமக்களே, நோன்பு காலம் வந்துவிட்டால் ஏதேதோ காரணம் சொல்லி நோன்பை விட்டும் தப்பிப்பதற்கு பல பேர் முயற்சி செய்வார்கள். அரபு நாடு மாதிரி சில இடங்கள்ல சில பேர் அதுக்காக வேண்டிய பயணம் பண்ணுவாங்க. எதுக்கு? நோன்பு வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. பயணம் பண்ணால் நோன்பு இல்லை தானே, ஆனால் பின்னால் நோன்பு கலா செய்யணும். அதை அவங்க என்ன செய்யறது இல்லை, அதை கவனத்தில் வைக்கிறது இல்லை. நோன்பு காலத்தில் பிரயாணம் பண்ணால் நோன்பு கடமை இல்லை. அது பிரயாணத்தில் சஃபர்ல பிரயாணம் நோன்பு வைக்க வேண்டியதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும். யாருக்கு நோன்பு காலம் வருதோ நோன்பு வைக்கட்டும். வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின், யாருக்கு உடல் நலம் சரியில்லையோ, யார் பிரயாணத்தில் இருக்கிறாரோ அவர்கள் என்ன செய்ய தேவையில்லை, நோன்பு வைக்க தேவையில்லை. வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், மற்ற நாட்களிலே அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நோன்பு என்பது உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஆஃபியா என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா, இம்மையிலும் மறுமையிலும் ஆஃபியத்தை தருவாயாக. ஆஃபியத்துன்னு சொன்னா உடல் நலம் மட்டுமல்ல, வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசியமான சூழல்கள், நல்ல சூழல்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது பொருளாதார ஆஃபியத்தாகவும் இருக்கலாம், நம்முடைய உடல் நலத்தினுடைய ஆஃபியத்தாகவும் இருக்கலாம், அல்லது வாழ்க்கையினுடைய ஆஃபியத்தாகவும் இருக்கலாம். எனவே நோன்பின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையின் அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா ஆஃபியாவை கொடுக்கிறான், நல்ல சுகத்தை கொடுக்கிறான்.
காலம் முழுவதும் கொழுப்பு சார்ந்த எத்தனையோ உணவுகளை சாப்பிடுகிறோம். முஸ்லிம்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, கவிச்சி இல்லாமல் நமக்கெல்லாம் என்ன செய்யாது, உணவுக்குள்ளே இறங்காது. ஏதாவது ஒரு கருவாடாவது இருக்கணும், அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஒரு கருவாடாவது இருந்துதான் இருக்கணும். அப்போ அந்த கருவாடு மாதிரியான கவிச்சி ஏதாவது ஒன்று இருந்தால் தான் உள்ளே போகும் அப்படிங்கிற நிலைமையில நம்ம பழவி இருக்கிறோம். அது தப்புன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இன்றைக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு மாத காலம் பகல் முழுவதும் பசியோடும் பட்டினியோடும் இருப்பது இருக்கிறதே, நம்முடைய உடலை சரியான முறையில் இரத்த இரத்தத்தை சர்க்குலேஷன் செய்து உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக தருவதற்கும் நம்முடைய அதாவது பிளட் பிரஷர் என்று சொல்லப்படக்கூடிய இரத்தத்தினுடைய அதிகபட்சமான பிரஷரை குறைத்து அவர்களுக்கு ஆரோக்கியத்தை உருவதற்கு உருவாக்குவதற்கு சிறந்த சாதனம் இந்த நோன்பு. ஒரு ஹதீஸ்ல வருது, சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள், நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள். இப்ப நோன்பு வைக்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சுகர் இருக்குது, அவங்க மாத்திரை மருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஆனா உண்மையான இறை நம்பிக்கை உள்ள மூமின்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த மாத்திரை மருந்தை இரவு நேரத்தில் அந்த இஃப்தார் சமயத்தில் கொஞ்சம், அதே போல தராவி முடிச்சுட்டு போய் அந்த நேரத்தில் சாப்பிட்றோம் பாருங்க, அந்த நேரத்தில் ஒரு மாத்திரை, அப்புறம் சஹருடைய அதை பகலை வந்து என்ன செய்யறாங்க, அப்படி இரவா மாத்திக்கிறாங்க. டாக்டருடைய அட்வைஸின் அடிப்படையில் நோன்பை நாம் பிடிக்காம இருக்கக்கூடாது. நோன்பு வைக்கிறதுனால இந்த நோன்புக்கு எந்த அதாவது என்னுடைய ஆரோக்கியத்திற்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் வைக்கிறாங்க. எனவே நோன்பு வைப்பதின் மூலமாக நிச்சயமாக நோன்பு என்பது மருத்துவத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய பத்தியம். எத்தனையோ டாக்டர் சொல்றாங்களா இல்லையா, கொஞ்ச நாளைக்கு ஹெவியான சாப்பாடு சாப்பிடாம இருங்க, வயிற்றை கொஞ்சம் காலி பண்ணி போடுங்க, அப்பதான் உடம்பு நல்லாவும் சொல்றாங்களா இல்லையா? அப்ப பத்தியம் என்பது உடல் நலத்திற்கு உகந்த ஒரு வைத்தியம். அந்த அடிப்படையிலே தான் பதினோரு மாதங்கள் என்ன வேண்டுமானாலும் சாப்பிடக்கூடிய நாம் ஒரு மாதம் மிகவும் கண்டிப்போடும் கண்ட்ரோலோடும் நாம இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய உடல் உடல் நலத்தை சீராக்குகிறான், சிறப்பாக்குகிறான். அதோடு நாளை மறுமையிலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய நற்கூலியை பரிபூர்ணமாக தருகிறான். பொறுமைக்கு மூன்று இலக்கணம் சொன்னோம்ல, அந்த பொறுமைக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நற்கூலி கணக்கில்லாத நற்கூலி. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு என்பது எனக்குரியது, அதற்கு கூலி நானே கொடுப்பேன். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி எப்படி இருக்கும்? அது மகத்தானதாக இருக்கும். மலக்குமார்களை சொல்லிடுறான், இந்த நோன்பு நோம்பாளி அவனுக்கு நீங்க கொடுக்க கூலி கொடுக்க தேவையில்லை, நான் கொடுக்குறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வர்றாருங்க, நம்ம பெரிய தலைவர், நம்ம வீட்டில் விருந்தாளிகளுக்குன்னே ஒரு வீடை வச்சிருக்கிறோம், பெரிய நிறைய ரூம் இருக்குது. அப்போ விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்காரங்கள்ட்ட சொல்லிடுவோம் அல்லது பணியாளர்கள்ட்ட சொல்லிடுவோம், நீங்கள் அந்த விருந்தாளியை கவனிங்க, அவருக்கு வேண்டிய ஏற்பாடை செய்யுங்க, சாப்பாடு என்னென்ன வேணும்னு கேட்டு அதை சமையல் பண்ணுங்க, வேண்டிய எல்லா விதமான பெட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிருங்க, சுடுதண்ணி வேணும்னா சுடுதண்ணி ரெடி பண்ணுங்க, டீ வேணும்னா டீ ரெடி பண்ணி பண்ணுங்க, எல்லாம் சொல்றாரு. ஆனால் ஒரு விருந்தாளி வந்த உடனே அவரே நேரடியாக போறார், ஏர்போர்ட்டுக்கு போறார். அவரே என்ன செய்யறாரு, ரிசீவ் பண்ணிட்டு வர்றார். வந்து வேலைக்காரங்கள்ட்ட சொல்லிடுறார், நீ போப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். போய் அவரே எல்லா ஏற்பாடும் செய்கிறார். செருப்படுத்து ஓரமாக வைக்கிறார், அவருக்கு வேண்டிய ஏற்பாடுகளை அவரே செய்கிறார். மனைவிட்டு போய் அதை சமைச்சு வை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போறோம்னு சொல்றார். அந்த ஓனரே, அந்த முதலாளியே நேரடியாக கவனிப்பில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அவருடைய கவனிப்பு எப்படி இருக்கும்? அவருடைய கவனிப்பு எப்படி இருக்கும்? அந்த விருந்தாளி எப்படிப்பட்டவர்? வேலைக்காரங்களாம் ஒதுக்கி ஒதுங்கி உட்கார்ந்து பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்க? அப்படி என்னப்பா இவர் அவ்வளவு என்ன விஐபி, இப்போ முக்கியமான ஆள் இருப்பாரோ, முதலாளியே இறங்கி நின்று செய்கிறாருப்பா சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு ஒரு மன்னர் வருகிறார், கத்தாரிலிருந்து மன்னர் வருகிறார். வந்த உடனே என்ன செய்யறாரு? நம்ம நாட்டு பிரதமரே ஏர்போர்ட்டுக்கு போறார். போய் பிளைட்ல இருந்து இறங்கக்கூடிய அந்த மன்னரை அப்படியே கை கூப்பி அழைத்து அரவணைத்து, நம்ம தான் எதிரியா இருப்போம், அவர் முஸ்லீம் தான், அவர்லாம் எதிரியாக மாட்டார், காசு இருக்கு, அவர்கிட்ட காசு இருக்கு, பிசினஸ் இருக்கு, அதனால அவர்லாம் எதிரி கிடையாது. அவரை போய் கட்டி அணைச்சி அவருக்கு முத்தம் கொடுத்து அவர்கிட்ட ரகசியம் பேசி அவருக்கென்று தனி வாகனத்தை ஏற்பாடு பண்ணி எல்லாம் செய்வாங்க. காரணம் என்ன? வந்திருக்கக்கூடியவர் முக்கியமானவர் அப்படிங்கிறதுனால தானே. இதே போலதான் அல்லாஹ் நோன்பாளிகளை தனித்துவம் வாய்ந்தவர்கள் என்று நினைக்கிறான். எனவேதான் அவர்களுக்கென்று ரையான் என்ற வாசலை அல்லாஹ் ரெடி பண்ணுகிறான். அதே நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. என்னுடைய நோன்பாளிகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நான் கூலி கொடுக்கிறேன். அவர் எனக்காக வேண்டி தன்னுடைய இச்சைகளை அடக்கிக் கொண்டார், எனக்காக வேண்டி பசியை தாங்கிக் கொண்டார், எனக்காக வேண்டி தாகத்தை தாங்கிக் கொண்டார், எனக்காக வேண்டி தூக்கத்தை விட்டு விட்டார். எனவே அவருக்கு நான் கூலி கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்திலும் நமக்கு ஆரோக்கியம், நாளை மறுமையிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறான். நோன்பு என்பது சாதாரணமானது அல்ல. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம். இந்த நோன்பின் மூலம் அல்லாஹ் இந்த அடியார்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய ரஹ்மத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் கடமைகளை நம் மீது உண்டாக்குவதன் மூலம் இரக்கமற்றவன் என்பதை வெளிப்படுத்தவில்லை, நான் இரக்கம் உள்ளவன் என்பதை வெளிப்படுத்தி காட்டுகிறான். அது எப்படி தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐம்பது வக்து தொழுகையை கடமையாக்கினான். ஆனா யாராவது ஐம்பது வக்து தொழுகை தொழுது இருக்குமா? நம்ம வாங்கிட்டு ஆறாவது வானம் அஞ்சாவது வானத்துக்கு வரும்போதே மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்துட்டாங்க. அல்லாஹ் என்ன பரிசு கொடுத்தான்? அல்லாஹ் தொழுகையை கொடுத்தான். எத்தனை வக்து? ஐம்பது வக்து. ஐம்பது வக்து தொழ முடியுமா? உங்க உங்க உங்களுடைய உம்மத்து யாராவது தொழ முடியுமா? திருப்பி போய் அல்லாட்ட குறைச்சிட்டு வாங்க. ஆமாம்ல, நபி அவர்கள் மேலே போகிறாங்க. போய் அல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் ஐம்பது வக்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அல்லாஹ் சொன்னால் நாற்பத்தஞ்சா குறைச்சிக்க, அஞ்சு வேணாம். திரும்பி வர்றாங்க. நபி அல்லாட்ட கேட்கறதுக்கு மனசு வரல. அல்லாஹ் செஞ்சா எல்லாம் அர்த்தமுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்னு பேசாம வந்துடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாற்பத்தஞ்சா, அது எப்படி முடியும்? திரும்பி போய் குறைச்சிட்டு வாங்க. நபி போனாங்க. மூசா இப்படி சொல்றாரு, அல்லாஹ் அப்படியா, சரி நாற்பதா குறைச்சிக்க. அல்லாஹ் நினைச்சிருந்தா அஞ்சா ஆக்கியிருக்கலாம்ல, ஏன் ஐம்பது ஆக்கி அஞ்சு அஞ்சா குறைக்கணும்? அப்படியே அஞ்சு அஞ்சா குறைக்கிறாங்க. கடைசி அஞ்சு வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாக்கிட்டு என்ன சொன்னான் தெரியுமா? நான் வாக்கு மீறாதவன், ஐம்பது வக்து தொழுகை என்னுடைய கடமை, ஆனால் என்னுடைய பெருந்தன்மையின் காரணத்தினால் ஐந்தாக நான் குறைத்து விட்டேன். ஆனால் ஐம்பது வக்து என்ற வாக்குறுதி இருக்கு பாருங்க, அந்த ஐம்பது வக்து தொழுகைக்கு என்ன நன்மை கொடுப்பேன் என்று என்னுடைய வாக்குறுதி இருக்குதோ அதிலே நான் மாற்றம் செய்ய மாட்டேன். ஐந்து வக்து தொழுகையை தொழுதால் ஐம்பது வக்து தொழுகையை தொழுத நன்மை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை வாங்கிட்டு கீழே இறங்கி வர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏன் உம்மத்துக்கு மூணு வக்து தொழுகை தான் கடமை, அதையே சரியா நிறைவேற்ற முடியாம இருந்தாங்க, அவன்லாம் நல்லா இருந்தான், உங்க உம்மத்து ரொம்ப பலவீனமான உம்மத்து, அதனால மூணு வக்து கூட சரியா நிறைவேற்ற மாட்டாங்க, போய் குறைச்சிட்டு வாங்க. நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை அல்லாட்ட திருப்பி போய் குறைக்கிறது எனக்கு வெக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப நினைச்சு பாருங்க, அல்லாஹ் ரஹ்மத்தானவனா, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் இல்லாதவனா? நினைத்து பாருங்கள். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். ஐம்பதாக ஆக்கி யாருமே பின்பற்றவில்லை, கடைசியாக ஐந்தாக மாற்றி ஐம்பதிற்குரிய நன்மையை நான் கொடுப்பேன் என்று பெருந்தன்மையோடு சொன்னானே, வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் விசாலமானவன், அல்லாஹ் நன்மை தருவதில் ரொம்ப விசாலமானவன். நாம தொழக்கூடிய ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? பத்து வக்து தொழுகை நன்மையை கொடுத்து கொடுக்கிறான். சாதாரண விஷயமா இது? அல்லாஹ் ஐம்பது வக்து தொழுகையை கடமையாக்கலைன்னு சொன்னா இந்த நன்மை நமக்கு கிடைச்சிருக்குமா? எவ்வளவு பெரிய பாக்கியம். அதே போலதான் நோன்பு. நோன்பு காலத்தினுடைய ஆரம்ப நிலைமை எப்படி இருந்துச்சு தெரியுமா? நோன்பை கடமையாக்குன புதுசுல அல்லாஹ் ஒரு கடமையை உண்டாக்கியிருந்தான். அது என்ன கடமை தெரியுமா? ஒருத்தர் நோன்பு வைக்கிறார், இரவு நேரத்தில் மக்ரிப் தொழுகைக்கு பின்னால எதுவரை தூங்காம இருப்பாரோ அது வரைக்கும் அவர் சாப்பிடலாம். ஒரு கால் அவர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கிறோங்க, இஃப்தார் முடிஞ்சு ஒரு ஏழு மணிக்கு தூங்கிட்டார், அதுலேருந்து அடுத்த நாள் சகர் ஆரம்பிச்சிரும்.
அடுத்த நாள் நோன்பு ஆரம்பிச்சிடும். இது இஸ்லாமிய சட்டம், ஆரம்பத்தில் இருந்துச்சு. பல சஹாபாக்கள் பின்பற்றினாங்க, நபி அவர்கள் பின்பற்றினாங்க. எப்படி? கைஸ் ரலியல்லாஹு ஒரு சஹாபி இருந்தாங்க, விவசாயி. விவசாயம் செஞ்சுட்டு களைச்சு போய் வீட்டுக்கு வர்றாங்க. மனைவிட்ட சொன்னாங்க, வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா, நோன்பு வச்சிருக்கிறாங்க அன்னைக்கு, நோன்பு திறந்தாச்சு. இல்லைங்க வீட்டில் இன்னும் ஏற்பாடு பண்ணலை, நான் சீக்கிரமா சமைச்சிடுறேன், கொஞ்சம் அப்படியே இருங்க, தூங்கிறாதியே, தூங்குனா அடுத்த நாள் நோன்பு ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே உட்கார்ந்து இருந்தவங்க அசதியில் தூங்கிட்டாங்க. எத்தனை மணிக்கு? ஒரு ஏழு மணிக்கு, இஷா வர்றதுக்கு முன்னாலே தூங்கிட்டாங்க. எப்போ தூங்க ஆரம்பிச்சிடுறாங்களோ அடுத்த நாள் நோன்பு ஆரம்பிச்சிடும். என்ன ஆகும்? இருபத்தி மணி இருபத்தி மூணு மணி நேரம் நோம்பாளியா இருக்கணும். நடக்கிற காரியமா? இருபத்தி மூணு மணி நேரம் நோம்பாளியா இருக்கிறாங்க. அடுத்த நாள் விவசாயிக்கு போனாதான், விவசாயத்துக்கு போனாதான் வயிற்றுக்கு கஞ்சி கிடைக்கும். அந்த நிலையில விவசாயத்துக்கு போறாங்க, மயங்கி விழுந்துடுறாங்க. அதே மாதிரி பல சஹாபாக்களுடைய நிலைகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கம்ப்ளைண்டா வருது. அந்த நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்தான்? ஒரு கட்டத்தில், அது மட்டும் இல்லை, ரமலானுடைய நோன்பு காலத்துல இரவு நேரத்தில் மனைவி கணவன்கிட்ட நெருங்கக்கூடாது, கணவன் மனைவிட்ட நெருங்கக்கூடாது. எப்படிப்பட்ட சட்டம் இது? சட்டமாவே ஆக்கப்பட்டிருந்துச்சு. ரமலான் மாதம் முழுவதுமே இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இப்படிப்பட்ட நிலையில உமர் ரலியல்லாஹு மறந்த நிலையில தன்னுடைய மனைவிட்ட ஒரு நைட்டு ஈடுபட்டுறாங்க. இது மாதிரியான பிரச்சனையும் நபி அவர்கள்ட்ட வருது. அப்பதான் அல்லாஹு தஆலா ஆயத் இறக்குனா, உஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி ரஃபஸ் இலா நிசாயிக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். உங்களுக்காக ஹலாலாக்கப்பட்ட அந்த மனைவிமார்கள் இடத்திலே நீங்கள் ஈடுபடலாம், இனிமேல் அந்த கட்டுப்பாடு கிடையாது அந்த இரவு நேரத்திலே என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதுக்கடுத்து சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்கிறது எனக்கு தெரியும். இந்த நோன்பு கடமை, இந்த நோன்பினுடைய இந்த கட்டுப்பாடுகளால் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இனிமேல் அந்த வெள்ளை நூல் கருப்பு நூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, கிழக்கு பக்கத்திலே வெண்மையான அந்த வெளிச்சம் வருகிற வரை, சுபுஹு சாதிக் என்ற அந்த வெளிச்சம் வருகிற வரை நீங்கள் சாப்பிடலாம், மனைவியோடு உறவு கொள்ளலாம், ஹலாலான விஷயங்களில் ஈடுபடலாம் என்று அல்லாஹு தாலா அனுமதி வழங்கினான். இப்போ இங்கே எடுத்துக்கிறங்க, அதே சட்டம் நமக்கு வந்திருந்தா என்ன ஆயிருக்கு நினைச்சு பாருங்க. இருபத்தி மணி மூணு மணி நேரம் அல்லது இருபத்தி ரெண்டு மணி நேரம் நம்மளால் நோன்பு வைக்க முடியுமா? அது மட்டுமல்ல, இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் கொண்டிருக்கக்கூடிய பெரிய ரஹமத்தை பாருங்கள். குர்பான், குர்பானியினுடைய கறி முந்திய உம்மத்தினருக்கெல்லாம் அந்த கறி குர்பானி கொடுக்கப்பட்டு ஒரு உயரமான இடத்திலே வைக்கப்பட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்வார்கள். யா அல்லாஹ், உனக்காக வேண்டி இந்த குர்பானியை கொடுத்திருக்கிறேன், இதை கபூல் செய்வாயாக அப்படின்னு துவா செய்வாங்க. வானத்திலேருந்து ஒரு நெருப்பு இறங்கி வரும். இறங்கி வந்து அந்த குர்பானி கறி அப்படி கரிச்சு சாம்பலாக்கிட்டு போயிடும். அப்படி சாம்பலாக்கினால்தான் அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இன்னைக்கு நம்ம ஊர்ல பெரிய முதலாளி ஒருத்தர் இருப்பார். பத்து ஆடு இருபது ஆடுன்னு பேருக்காண்டி கொடுப்பாரு. அவர் கொடுத்துட்டு பத்து ஆடை கொடுத்துட்டு அல்லாஹ் முந்தி சொன்ன சட்டம் மாதிரி உயரமான ஒரு இடத்துல வச்சுட்டு, யா அல்லாஹ் பத்து ஆடு கொடுத்துருக்கிறேன், எனக்கு ஒன்று, என்னுடைய வாப்பாவுக்கு ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று, என் பிள்ளைக்கு ஒன்று, என்னுடைய ம மகளுக்கு ஒன்று, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பத்து ஆடு கொடுத்துருக்கிறேன், இதை கபூல் செய்வாயாகன்னு துவா செய்கிறார். மேலேருந்து நெருப்பு இறங்கலை, கரிக்கலை, சாம்பலாக்கலை. ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிருமா மட்டுமா? இன்னைக்கு குர்பானி கொடுத்தாராம், ஒரு ஆடை கூட மேல இருந்து நெருப்பு இறங்கி வரல, கபூல் செய்யப்படலை. என்ன நினைச்சானோ மனுஷன், பெருமைக்காண்டி செஞ்சிருக்கான். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அப்ப நமக்கு என்ன மதிப்பா கிடைக்கும்? ஆனா அல்லாஹ் எவ்வளவு ஒரு ரஹ்மத்தானவன் பாருங்கள். குர்பானியை அப்படிப்பட்ட அவர்களுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அல்லாஹ் என்ன செய்யல, விதர்ப்பமான காரியங்களை அல்லாஹ் செய்யல. குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், குர்பானி கொடுத்த காலத்துல இந்த உம்மத்துக்கு மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு அல்லாஹ் ஹலாலாக்கினான். சாப்பிட்றதுக்கு குர்பானி கறியை நீங்க சாப்பிடலாம், ஏழைகளுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த அந்த ஹலால் தானே. ஆனால் அந்த ஹலாலையும் மூணு நாள் மட்டும்தான் இருந்துச்சு. இஸ்லாமிய மார்க்கத்தில் குர்பானி கடமையாக்கப்பட்ட புதுசுல மூன்று நாள் மட்டும்தான் அதை என்ன செய்ய முடியும், சேமித்து வைத்து சாப்பிட முடியும். மூணு நாளைக்கு மேல அது ஹராமா போயிடும். இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. என்ன என்ன ஆகும்? உப்பு கண்டம் போட முடியுமா? குர்பானி கறியில உப்பு கண்டம் போட முடியுமா? வருஷ கணக்கில் வச்சிருக்க முடியுமா? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அனுப்ப முடியுமா? உப்பு கண்டத்தை அனுப்ப முடியுமா? ஒன்றும் முடியாது. மூணு நாளையில என்ன செய்ய முடியும்? வந்து குமிஞ்சிரும் குர்பானி கறி. ஃப்ரிட்ஜி பத்தாது. பக்கத்து வீட்டில இருந்து என்ன செய்யறாங்க, குர்பானி கறியை கொண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைங்களேன், எங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை பாருமா, ஃப்ரிட்ஜு நிரம்பி வழிஞ்சு கதவு மூட முடியல. இருக்கா இல்லையா? இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அல்லாஹு தஆலா நம்ம மேல இறக்கப்பட்டான். என்ன செஞ்சான் தெரியுமா? குர்பானி கறியை மூன்று நாள் அல்ல, அந்த கட்டுப்பாடு தளர்த்தப்படுகிறது. காலம் முழுவதும் நீங்கள் சாப்பிடலாம், யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இன்னைக்கு என்னாச்சு? ஒவ்வொரு வீட்டினுடைய மொட்டை மாடிகளிலும் நூலினால் கோர்க்கப்பட்டு உப்பு கண்டம் தொங்குகிறது. அடுத்த ஹஜ்ஜி பெருநாளையிலும் அதே உப்பு கண்டம் சமைக்கப்படுகிறது. நடக்குதா இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரஹ்மத்தானவன். அப்ப முந்தைய சட்டங்கள் நமக்கு வழங்கப்பட்டிருந்தால் அந்த சட்டங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய நோவினையாக இருந்திருக்கும். நோன்பு விஷயத்திலும் தொழுகை விஷயத்திலும் குர்பான் என்ற சதக்காக்களுடைய விஷயத்திலும் அல்லாஹ் நம்மிடத்திலே தளர்வுகளோடு தாராளமாக அல்லாஹ் நடந்திருக்கிறான். எனவே அல்லாஹ் ரஹ்மத்தானவன், அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறான். அருமையான பெருமக்களே, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹு தாலா அவனுக்கென்று தனித்துவம் வாய்ந்த சிறப்பு பெயர்கள் பல இருக்கின்றன. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ் சலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர், அல் ஹாலிக், அல் பாரி, அல் முசவ்விர், அல் கஃபார், அல் கஹார். அரசன், பரிசுத்தமானவன், கண்ணியமானவன், படைப்பாளன், நித்திய ஜீவன், நிரந்தரமானவன் என்றெல்லாம் அல்லாஹ் தனக்குரிய பெயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பெருமைக்குரியவன், ஜலாலியத்திற்குரியவன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? ஆனா எல்லா சிறப்பு பெயர்களிலும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான பெயராகவும் அடியார்களுக்கு பறைசாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெயராகவும் இருப்பது எது தெரியுமா? ரஹ்மான் ரஹீம். காரணம் என்ன? அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்? தன்னை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் எல்லோரின் மீதும் அல்லாஹ் ரஹ்மத் செய்யக்கூடியவன். அந்த ரப்புல் ஆலமீன் ஆகிய ரஹ்மத்திற்குரிய அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் விசாலம் எப்படிப்பட்டது தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்திலே சில அடிமைகளை பிடித்து வருகிறார்கள், கைதிகளை பிடித்து வருகிறார்கள். ஒரு பெண்ணும் அதிலே இருக்கிறாள். அந்த பெண்ணினுடைய கை குழந்தை காணவில்லை. அங்கும் இங்கும் பதட்டத்தோடு அந்த பெண்மணி ஓடுகிறாள், ஓடி ஆடி தேடுகிறாள். குழந்தை, பால் குடிக்கக்கூடிய பச்சிளம் குழந்தை கிடைக்கவில்லை. ஓவென்று கதறுகிறாள். சஹாபாக்கள் எல்லாம் பிரமித்து போய் பார்க்கிறார்கள். அந்த பெண்ணினுடைய அந்த பாவமான முகத்தை பார்த்து பரிதாபப்படுகிறார்கள். அவர்களுடைய முகங்களிலே, கண்களிலே அவர்களை அறியாமலே கண்ணீர் வருகிறது. நபி அவர்கள் கவனித்து விடுகிறார்கள். நபி அவர்கள் எவ்வளவு கருணையே உருவானவர்கள். திடீரென்றார் போல சிறிது நேரத்தில் அந்த குழந்தை எங்கேயோ கிடைச்சிருச்சு. அந்த அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அம்மா, உன் குழந்தை கிடைச்சிருச்சு. அப்படியே கிடைச்ச வேகத்துல அந்த குழந்தைய மார்போடு அணைச்சி ஒரு ஓரமா போய் உட்கார வச்சு அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிறாள். அந்த பெண் தேமி தேமி அழுது கொண்டே பால் கொடுக்கிறார். சஹாபாக்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு பின்னால அப்படியே பார்க்கிறாங்க, அழுகுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. நபி அவர்களை பொறுத்தவரை பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சஹாபாக்களுடைய கவனத்தை கவரக்கூடிய வகையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை மறுமையின் பக்கம் திருப்புவார்கள். நபி அவர்களுடைய பழக்கம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை நோக்கி தோழர்களே என்று அழைத்தார்கள். எல்லாரும் அந்த பெண்ணை, அந்த அம்மாவை கவனிச்சுக்கிட்டு இருந்தவங்க நபி அவர்களை கவனிக்கிறாங்க. தோழர்களே, அந்த அம்மா கையில வச்சிருக்கக்கூடிய குழந்தைய பறிச்சு நெருப்புல தூக்கி போட்டா அந்த அம்மா ஒத்துக்குருவாங்களான்னு கேட்கிறாங்க. என்ன யா ரசூலல்லாஹ், எப்படி நடக்கும், எப்படி நடக்கும் இது? அந்த பெண் அந்த குழந்தையை கிடைக்காம காணாம பதட்டி பதறி போய் பிற அதாவது அழுத அழுகையை நாங்கள் பார்த்தோமே, இப்பதான் அந்த குழந்தை கிடைச்சிருக்கு, அந்த குழந்தையை திரும்ப பிடுங்கி நெருப்புல போடுறத அந்த பெண்ணால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த தாயின் அன்பை விட அறுபது மடங்கு அதிகமான அன்புக்குரியவன் அடியார்கள் மீது.
இந்த அடியார்களையும் நெருப்பிலே போட வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், நம்மையெல்லாம் அவனை ஏற்றுக்கொண்ட நல்லடியார்களாக நம்மையெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ், அந்த நற்பாக்கியத்தை தந்திருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் எத்தனையோ ரமலானை நமக்கு தந்திருக்கிறான். அந்த ரமலானிலே லைலத்துல் கத்ர் என்ற இரவை தந்திருக்கிறான். குர்ஆனை ஓதி அவனிடத்திலே உரையாடக்கூடிய நற்பாக்கியத்தை தந்திருக்கிறான். அவனால் தரப்பட்ட பொருளாதாரத்தை கணக்கிட்டு ஜக்காத்தும் சதக்காவும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த பள்ளிவாசல்களிலே அமர்ந்து அவனுடைய சக்கீனாவுக்கு கீழே அமர்ந்து ராகத்தையும் பெருமிதத்தையும் கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் பெறக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே, அந்த அல்லாஹ் நம்மை நரகத்திலே போடுவதற்கு ஆசைப்படுவானா? நம்மை எல்லாம் காப்பாற்றி சொர்க்கத்திலே நுழைய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரமலான் போன்ற ஒவ்வொரு இரவும் ஆயிரக்கணக்கானவர்கள் நரக விடுதலை செய்யப்படக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானே, சொர்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் கபூல் செய்கிறானே, அப்படிப்பட்ட புனிதத்துவம் வாய்ந்த இரவுகளை உடைய ரமலான் மாதத்தை நமக்கென்று அல்லாஹ் தந்ததுக்கு காரணம், இதன் மூலமாகவாவது நாம் சொர்க்கம் செல்ல மாட்டோமா? இதன் மூலமாகவாவது நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற மாட்டோமா? இதன் மூலமாகவாவது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாம் பெற மாட்டோமா? இதன் மூலமாகவாவது அல்லாஹ்வுடைய மகுஃபிரத் என்ற பாவ மன்னிப்பை பெற மாட்டோமா என்பதை அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்லுஹஸ் ஸமாவாத்து வல் அர்ல் உஇத்தத் லில் முத்தகீன். விசுவாசிகளே, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து வாருங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கம் ஏழு வானங்களையும் பூமியையும் ஒன்றிணைத்தால் எவ்வளவு விசாலமாக இருக்குமோ அவ்வளவு விசாலமான சொர்க்கம் ஒரு மனிதனுக்கு வழங்கப்படுமே. அந்த சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள். ஒஇத்தத் லில் முத்தகீன். அந்த சொர்க்கம், அந்த பாவ மன்னிப்பு யாருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், யாரெல்லாம் அல்லாஹ்வை பயந்து வாழுகிறார்களோ அப்படிப்பட்ட பயபக்தியாளர்களுக்கு இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாமும் இந்த நோன்பின் மூலம் தக்குவாவை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே ஓதி காட்டப்பட்ட வசனத்திற்கு இப்போது பொருள் சொல்கிறேன். இது சரியான நேரம். அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், புதிதாக ஒரு கடமையை உங்களுக்கு உருவாக்கி உங்களை சிரமப்படுத்துகிறேன் என்று எண்ணாதீர்கள். உங்களுக்கு முன்பிருந்த மக்களின் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும். ஏன் இந்த கடமை தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தியாளர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. பயபக்தியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்ன?
அல்லாஹுடைய மகுஃபிரத், அல்லாஹுடைய சொர்க்கம், அந்த சொர்க்கமும் அந்த மகுஃபிரத்தும் அந்த ரஹ்மத்தும் கிடைக்கப்பெற்ற நர்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த புனிதமான இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹு தாலா மலக்குமார்களுடைய துவாவுக்கு உரிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, ரமலானை பெறுவதற்குரிய பாக்கியத்தை பெற்றவர்களாக, ரமலானிலே அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதி அல்லாஹ்விடத்திலே உரையாடக்கூடிய சிறப்பை பெற்றவர்களாக, அல்லாஹினுடைய ரஹமத்தையும் நெருக்கத்தையும் அவனுடைய இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லப்படக்கூடிய நரக விடுதலையும் பெற்ற மகத்தான மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. இம்மையிலே நாமெல்லாம் இந்த பள்ளியிலே ஒன்று கூடி இருப்பதை போல நாளை மறுமையிலே சொர்க்கச் சோலையாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூடி ஒன்று கூடி அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி அருள்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்ற தண்ணீரை அருந்தி தாகம் தீரக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாயாக. எங்களுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வான ஷஃபாஅத்தை எங்கள் அனைவருக்கும் நற்பாக்கியமாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே தாகத்தால் துடிக்கக்கூடிய அந்த பயங்கரமான வெப்பம் மிகுந்த நாளையில் உன்னுடைய அரிசிக்கு கீழே நிழல் பெற்ற நல்லடியார்களாக இருப்பார்களே, அந்த நல்லடியார்களின் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த சபையை ஏற்பாடு செய்த நிர்வாக பெருமக்கள், இந்த சபையை ஏற்பாடு செய்த நம்முடைய உலமா பெருமக்கள், இந்த சபைக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் நேரங்களாலும் ஒத்துழைப்போடு இருந்த எல்லா மக்கள், இந்த சபையிலே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், தங்களுடைய மாணவ கண்மணிகள் அனைவரையும் யா அல்லாஹ் பொருந்தி கொண்டு நாளை மறுமையிலே யா அல்லாஹ் எங்களுக்கு இதற்கான நற்கூலியை பரிபூர்ணமாக தந்து நீண்ட ஆயுளுடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாயாக. பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்காதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம். கண்ணியத்திற்கு.